என்ன துரோகம் பண்ணோம் நாங்க? யாருக்காவது பாட்டாளி மனுஷன் துரோகம் பண்ணியிருக்கிறதா? நாங்க மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து தியாகங்கள் செய்து உழைத்து உங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி முதலமைச்சராக தான் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுதான் நாங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு நாங்க என்ன துரோகம் பண்றாரு? நாங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க. இப்போ நீங்க இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தீங்க? நீங்க மனதார கொடுத்தீங்களா? நீங்களே முன் வந்து கொடுத்தீங்களா? அப்பெல்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மனசு வரல. நான்கு மாதம் கடுமையான போராட்டங்களை நடத்தினோம். அப்ப கூட உங்களால கொண்டு வர முடியல இடஒதுக்கீடு. கடைசியில எப்ப சரி எப்ப கொடுக்கறாங்க தெரியல? தேர்தல் நாலு மணிக்கு அறிவிக்க போறாங்க தேர்தல் ஆணையம். நாலு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு ஒரு பேப்பர் எடுத்து நம்முடைய அன்றைய தலைவர் ஜி கே மணிகிட்ட கொடுக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. பாருங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு சீட்டு கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போட்டா நான் ஒரு மணிக்கு நான் அந்த சட்டத்தை கொண்டு வருவேன், கையெழுத்து போடலன்னா அந்த சட்டத்தை நான் கொண்டு வர மாட்டேன். இப்படிதான் இடஒதுக்கீடு. இவர் என்னமோ இவர் தியாகம் பண்ண மாதிரியும் நாங்க துரோகம் பண்ண மாதிரியும். ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த தேர்தல் நாங்க அவங்க கூட கூட்டணி போனதுக்கு காரணமே இந்த இடஒதுக்கீடு தான். இல்லைன்னா ஏன் அவங்க கூட கூட்டணி போக போறோம்? நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி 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 இந்த மக்களுக்கு உரிமைகளை மீட்டு எடுக்க வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பு வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நூற்றுக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்று சமூக நீதி போராட்டத்துக்கு பிறகு இந்த இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் அவரிடம் சென்றோம். ஆனால் அவர் இதை வச்சுட்டு அவர் பேரம் பேசுறார். ஐயா கோவம் வந்து மணி ஜி கே மணி பார்த்து, மணி நான் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுங்க, எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணும் வேணாம், இடஒதுக்கீடு கொடுத்தா போதும். ரெண்டாண்டு காலம் ஆட்சியில ஒண்ணும் பண்ணல, ரெண்டாண்டு காலம் அதை பத்தி மூச்சு கூட விடல. தேர்தல் நாலு மணிக்கு அறிவிக்கிறது, பன்னெண்டு மணிக்கு சீட்டு கொடுக்கிறார். இவ்வளவுதான் கொடுப்போம் சீட்டு. அப்பனா எந்த மனநிலையில் இருப்பார்? அவர் இங்க சொன்னாங்களே மேடையில், அவர் வியாபாரி, அவ்வளவுதான். அவருக்கு சமூக நீதியோ உணர்வோ மக்களோ தமிழக மக்கள் முன்னேற்றமோ எந்த அடிப்படையும் கிடையாது அவருக்கு. அவர் வியாபாரி, எல்லாச்சும் வியாபாரம் பண்ணணும், அவ்வளவுதான்.
அதன் பிறகு இடஒதுக்கீடு சட்டம் அறகுறையா வந்தது. அந்த அறகுறையா கடைசி நேரத்தில் வந்ததுனால தான் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க அந்த இடஒதுக்கீடு. ரத்து பண்ண பிறகு இவர் ஏதாவது ஒரு முறையாவது அரசை பார்த்து, திமுக அரசை பார்த்து இந்த இடஒதுக்கீடு நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என ஏதாவது ஒரு முறையாவது சொல்லியிருக்கிறாரா? வெளியில மனசார ஏதாவது மனசார வாய் வழியா ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இல்லையே. நீங்க கொண்டு வந்த சட்டம்னு சொல்றீங்க. ஒரு முறையாவது எங்கேயாவது யார் இவர் விட்டுடுங்க, இவர் பேச மாட்டார். இவரை சார்ந்த அமைச்சர்கள், இந்த இந்த மாவட்டத்தில் அமைச்சர் இருக்கிறாரு, விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னொரு அமைச்சர் இருக்காரு, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஐந்து அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க யாராவது சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்துக்கு வெளியிலேயோ எங்கேயாவது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வாய் திறந்து பேசியிருக்காங்களா? எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சமீபத்தில் போய் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு அங்க போய் ஆர்ப்பாட்டம் நடத்தி சட்டமன்றத்தில் ஸ்தம்பிக்க வைத்தார்கள். அப்பொழுதாவது அறுபத்தாறு எம்எல்ஏ வைத்திருக்கின்ற அதிமுக அதில் ஒரு எம்எல்ஏ ஆவது சட்டமன்றத்துக்குள்ள வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க அப்படி யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா? ஏன் பேச மாட்டீங்க? ஏன் பேசல? ஆனா நாங்க இடஒதுக்கீடு கொடுத்தோம், அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க. துரோகம் நாங்க பண்ணலையா? நீங்க தான் பண்ணீங்க. நீங்க தான் துரோகம் பண்ணீங்க. அரைகுறையா கொடுத்தீங்க, அவசர அவசரமா கடைசி நிமிஷத்துல கொடுத்தீங்க. கொடுத்த பிறகும் ஒரு பத்தி அதை பத்தி பேசக்கூட உங்களுக்கு தயக்கம். உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு, இடஒதுக்கீடு பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நிச்சயமா அருகதை கிடையாது. ஸ்டாம்ப் பேப்பர்ல பாண்டு பேப்பர்ல எழுதி வச்சு நாங்க காலம் முழுவதும் அதிமுக அடிமைகளா இருப்போம், எடப்பாடிக்கு இப்படி ஏற்படும். நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு. நாங்கெல்லாம் போராளிகள். எங்கள் ஐயா எங்களை போராளிகளா வளர்த்திருக்கின்றார்கள். எங்களோட நோக்கம் முன்னேற்றம், மக்களுடைய முன்னேற்றம். நம்முடைய நோக்கம் Dharmapuri மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, வளம் பெற வேண்டும். அதற்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது, நம்மிடம் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வேட்பாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். முனைவர் Sowmiya_Anbumani அவர்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். போக போக இன்னும் நிறைய உங்களுக்கு செய்ய காத்துட்டு இருக்காங்க. நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவருடன் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கு மேடையில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் சேர்ந்து இணைந்து நாங்கள் செயல்படுவோம். இங்கே முனைவர் Sowmiya_Anbumani அவர்கள் வெற்றி பெற்றால் நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார், பிரதமராக வருவார். ஐநா மன்றத்திலே சென்று அங்கே வீரத்தோடு பெண்கள் பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு முக்கியம் என்று ஐநா மன்றத்திலே முழக்கமிட்டவர் உங்களுக்காக நம்முடைய நாடாளுமன்றத்தில் முழக்கமிட மாட்டாரா? நிச்சயமாக செய்வார்கள்.
பசுமை தாயகம் தலைவராக இருபது ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு தமிழ்நாட்டில் புதுவையிலும் முப்பது லட்சம் மரங்களை நட்டிருக்கின்றார். அவர் தலைமையில ஆயிரக்கணக்கான ஏரி குளங்களை தூர்வாரிக்கின்றது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் என்றால் இன்று ஊரூராக, கிராமம் கிராமமாக, கல்லூரி கல்லூரியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். நல்ல ஒரு வேட்பாளர், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர்மையானவர், உண்மையானவர், உழைக்கின்றவர். எல்லாவற்றுக்கும் மேல் அவர் பெண்களுக்கு எந்தாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கே முதல் முதலே சென்று குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு நியாயத்தை கொண்டு வருவார், நியாயத்தை மீட்டெடுப்பார். அதுல மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். பெண்களுக்கு பிரச்சனைனா அவங்க பத்திரகாளியா மாறிடுவாங்க. அவ்வளோ கோபம் வரும். அதுவும் பெண் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்க பார்த்தாலும் போன் பண்ணுவாங்க, போ அங்க போய் போராட்டம் பண்ணு, உடனே போராட்டம் பண்ணு, எல்லாருக்கும் போன் பண்ணி அவங்களுக்கு தூங்க முடியாது. அப்படிப்பட்டவரை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் ஆக்க வேண்டும் என்று இது என்னுடைய ஆசை மட்டுமில்ல, உங்களுடைய ஆசையும் இருக்கிறது. அது நன்றாக புரிகிறது எனக்கு. எதிரணியில் உள்ள வேட்பாளரை அவர்களை நான் மதிக்கின்றேன். ஆனால் அவர்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள்.
நேரத்திற்கு நேரம், காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு தக்க அவ்வப்போது கூட்டணி மாறுகின்றவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். இந்த தொகுதி அவர்கள் கோட்டையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். Dharmapuri அதிமுக கோட்டை, எந்த கொம்பனாலும் வெல்ல முடியாது. இந்த தேர்தலிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று அதிமுக வலிமையை நாட்டிற்கு பறைசாற்றுவோம். ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும் தானே வேட்பாளர் என்று கருதி இரவென்றும் பகலென்றும் பாராமல் மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்து சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். எறும்பை போல, தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு நம்முடைய வாக்கு எந்த இடத்தில் இருந்தாலும் ஓடோடி சென்று அவர்களை அழைத்து வந்து இரட்டலையிலே பதிய வைத்து டாக்டர் ஆர் அசோகன் அவர்களை பல லட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த வெற்றி எவராலும் மறக்க முடியாத வெற்றியாக இருக்க வேண்டும். இந்த வெற்றி அடுத்தவருக்கு பாடம் புகட்டுற வெற்றியாக இருக்க வேண்டும். பல்வேறு ஜாதி வகுப்புகள் இருக்கின்றன. அதற்கெல்லாம் இடஒதுக்கீடு தேவை. அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள்.
எல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்களும் அழைத்து பேசி அரசாங்கத்திலே ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் என்ற உத்தரவை வழங்கிய அரசு அதிமுக அரசு. யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது. எந்த ஜாதியைச் சேர்ந்தவர்களுக்கும், எந்த வகுப்பைச் சேர்ந்தவர்களுக்கும், எந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கும் ஒரு சதவீதம் கூட அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. அந்த வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு ஜீவோ போட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. ஆனால் இந்த பகுதி மக்கள் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் வைத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். சில பேர் கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற ஒரு தேசிய கட்சியோடு இன்றைக்கு கூட்டணி வைத்து போட்டியிடுகிறார்கள். அப்படி என்றால் அந்த கொள்கை என்ன ஆயிற்று? இது சந்தர்ப்பவாத அரசியல் அல்லவா? சொல்லுங்க, சந்தர்ப்பவாத அரசியல் தானே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யார் மக்களுக்கு நன்மை செய்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற தேசிய கட்சியோடு கூட்டணி வைத்தவர்களுக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும்.